ஹாய், நான் டாக்டர் என்பி.
ஆக்சுவலி நம்ம கிச்சனில் இருக்க ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் எயில்மெண்ட்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ்னே சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி ஏலக்காய் டீயை பற்றி சொல்லலான்னு இருக்கேன். ஏலக்காய் வந்து ஒரு மைல்டு நேச்சுரல் மூட் ஸ்டெபிளைசர். நம்ம ரொம்ப சோர்வாக இருக்கும்போது இது குடித்தோன்னா ஒரு புத்துணர்ச்சி நம்மளுக்கு கிடைக்கும். அதோட அரோமா அண்ட் ஃப்ளேவர்ஸ்னால நம்மளுக்கு ஒரு வேளை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா அந்த டயத்தில் இதை குடித்தா ஒரு காமிங் எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு இருக்கும். மூடு ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் அதிகமானாலே டைஜஷன் ப்ராப்ளம்ஸும் கூட கூடவே சேர்ந்து வந்துடும். அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அதிகமாகி டைஜஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கிறதா கூட இந்த ஏலக்காய் டீ குடிக்கிறது மூலமாக அந்த இதெல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி பசியை அதிகமாக தூண்டும். நீங்கள் ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா இந்த டீயை குடிச்ச ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே உங்கள் மூட் ஸ்டெபிளைஸ் ஆகிறது உங்களுக்கே தெரியும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.